என்னது
ஏய் இப்படி வா, இப்படி வா, இப்படி வா, இப்படி வாடா.
ரன்னே மகர் ரன்னே
டேய்,
மகாராணியா?
அந்தாண்ட
ஒரு அடி கால் எடுத்து வச்ச அப்புறம் நடக்கிறது வேற.
3 சென்டுன்னு கையெழுத்து போட மொத்தம் எழுதி வாங்கி.
ஏய், நாட்டு இளவரசன் நானே, அடுத்தது நாட்டு மன்னன்.
டேய் சொல்லுமா,
டேய் டேய் டேய், நான் பாக்குறதுக்கு தான் பொம்பளை, உங்க அம்மால பச்சை பொறுக்கிடா.
அப்ப காஞ்சா பொறுக்க மாட்டியாண்ணா?
ஏதோ ஒரு ரைமிங்கா போக மாட்டான்.
ஹலோ ஹலோ, விளையாட்டுக்கெல்லாம் சொல்லாது.
பாட்டு
என்ன விளையாட்டு எல்லாம் என்னடா?
நான் நாட்டு இளவரசன், நீ யாரு?
கொஞ்ச நேரத்தோட முடிஞ்சு போச்சுடா.
ஆமா,
ஏன்?
இந்த 3 சென்ட் கையெழுத்து போட்டல, அது 3 சென்ட் கிடையாது, மொத்தம் அரண்மனையும்.
ஏய், 3 சென்ட்டுக்கு தான் கையெழுத்து போட்டுக்கிறேன். 3 சென்ட்.
3 சென்ட் 3 சென்ட்
நான் சொல்றது மத்ரா
ஆமா,
இந்த மத்த வீடு அந்த 2 ஆயா உட்காந்து அவங்க மதில் ஒரு மொத்தத்தையும் எழுதி வாங்கிட்டோம்.
தம்பி, 3 சோறு
3 சென்ட் தான் நான் கையெழுத்து
3 சென்ட்
3 சென்டுலாம் இல்ல.
போட்டு. ஆ,
3
டேய், படிச்சு கையெழுத்து போட்டுனா 3 சென்டா எத்தனை சென்டுன்னு தெரிஞ்சிருக்கும்.
வாடா,
ஏய், உங்களை நம்பணும் நன்றி.
ஏன் நம்பின?
அவ்வளோதான். நாளைக்கு மதில் சோதா நிற்காதீங்க.
அடிப்பாவி.
ஏன் நம்பின?
ஏ சுச்சோ,
ஏன் நம்பின?
ஐயோ அந்த ஆயா எழுதி போச்சு போய் மதில் சோறு பாரு.
ஏ என்ன அடிக்க? அடிப்பாவி.
ஏ எல்லாம் இதுக்கப்புறம் எனக்கு தான்.
ஏ, உன் வார்த்தை கேட்டுதான் எல்லாத்தையும் செய்தேன் நான்.
டேய் அச்சு தேத்துமா அவன் கிடக்குறான்.
நான் எல்லாம் சொல்லுவேன்.
எங்க அப்பா யார் வேலை?
இப்போ வெளியே போ.
டேய் போட்ட
நான் 1000 சொல்ல மாட்டேன். அடே, இப்போ கூட உனக்கு குதிரைனா குச்சிருவியா?
போட்ட பிய
ஏ, நீ சொன்ன எல்லாத்தையும் செய்வேன்.
தூக்க மாட்டிக்கணும்னா மாட்டிக்குவேன்.
அது எப்படி மாட்டிக்குவேன்?
மாட்டிக்கோ, நான் தான் சொல்றேன்ல. அடா என்னடா கிறுக்கா, உன் வார்த்தையை தான் இருக்கா.
போட்டு போட்டு நவுத்த.
ஐயோ தலா வேணாம் தலா.
போடு போடு.
ஐயோ வலிக்குது பாவி.
அட பண்பாடு தெரியாத பகட்டுக்காரன், உன் பாசாங்கு செல்லாதடா.
ஐயோ வலிக்குது பாவி.
டேய் நான் மேல்நாடு என் ராஜா, என் முத்து, என் கண்ணு, என் பண்ணு, என் ராசாயி.
ஐயோ வலிக்குது பாவி எனக்கு. ஐயோ அடி பாவி, வேணாண்டி வேணாண்டி.
டேய் தேத்துமா, அந்த அச்சு தேத்துமா.
அம்மா அடி பாவி.
டேய் போட்டா
ஏ, நீ நல்லவனு உன் பின்னாடியே சுத்தினேன்.
ஏன் வந்த?
மோ தேவலமா அச்சு தேத்துமா போதும், அப்புறம் பாத்துக்கலாம்.
உன் வார்த்தை கேட்டு நான் வேணாண்டி சொல்றதை கேளு.
தேத்துமா.
இது என்ன மோசமாடி, நீ போட வேஷமாடி, நாட்டை விட்டு நான் நடந்தா நாடு உன்னை இயேசுமாடி, நாடு உன்னை.
டேய்
இது என்ன விஷமடி, நீ போடு வேஷமடி, நாட்டை விட்டு நான் நடந்தால் நாடு உன்னை சுமடி, நாடு உன்னை சுமடி.
மயங்க வைத்த கண்ணையர்க்கு மனம் முடிக்க,
இதயம் இல்லை.
மயங்க வைத்த கண்ணியற்கு மனம் பிடிக்க இதயம் இல்லை.
மயங்க வைத்த கண்ணையர்க்கு முடிக்கே இதயமில்லை நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைத்த
நேரம் இல்லை.
நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை.
இது என்ன மோசமாடி
நீ போடும் வேஷப்படி நாட்டை விட்டு நான் நடந்தால் நாடு உன்னை சுமடி, நாடு உன்னை சுமடி.
உனக்கெனவா நான் பிறந்தேன், எனக்கெனவா நீ பிறந்த, உனக்கெனவா நான் பிறந்தேன்,
வாங்க
எனக்கு என்னவா நீ பிறந்தாய்?
தெரியுமா? எனக்கு தெரியும். அது கரெக்டாகுது சேஞ்ச் ஆகலான்னு பாக்குறேன்.
ஒரு மனதை உறங்க வைத்தாய், ஒரு மனதை தவிக்க விட்டாய்.
ஒரு மனதை உறங்க வைத்தார், ஒரு மனதை தவிக்க விட்டார்.
ஒரு மனதை உறங்க வைத்தாய், ஒரு மனதை இருவர் மீதும் குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடி.
தவிக்க விட்டார்.
நம் இருவர் மீது குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடி, இறைவன் செய்த குற்றமடி. இது என்ன மோசமடி, நீ போடும் வேஷமடி. நாட்டை விட்டு நான் நடந்தால் நாடு உன்னை சுமடி, நாடு உன்னை சுமடி.
போடு.
நீ வார்த்தை பெற்ற தாய் கூட அப்படி வளர்த்துக்க மாட்டாங்க.
அது தத்து மாவன. போடா பியா,
என் தாய் அடிக்கிறே, நீ நல்லா இருக்க மாட்டேன். அடி பாவி, நீ நல்லா இருக்கவே மாட்டேன்.
போடா போடா. சூப்பர். இந்த நாட்டுல யாருமே இல்லை.
ஆமா,
அந்த மந்திரவாதி நினைச்ச மாதிரி இந்த நாட்டுல இருந்து எல்லாரும் தேத்திட்டோம்.
எங்க அவரு?
இப்ப நாடு காலியாக போன் பண்ணிட்டேன், வந்துங்கிறாரு.
எங்க என்ன வரலையே?
நான் போன் பண்ண வந்துங்கிறாரு, இதை வராரு.
என்னங்க? வா வா வா.
நான் தான் போன் பண்ணேன்.
கலா, இந்த நாளுக்காகத்தான் காத்துக் கொண்டிருந்தேன் கலா.
என்னங்க? ஆமா, ஒரு 2 நிமிஷம் இருங்க.
பார்த்தாயா?
ஆ
வாங்க வாடா. எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டியா?
சொல்லிட்டேன், மொத்தம் சொல்லிட்டேன் நானு.
ஒருத்தர் கிடையாது.
ஏன்னா அவர் மன்னர்லாம் கேறாருன்னு சொல்லிட்டா நாட்டுக்கு வராதுந்தாரு.
சபாஷ்,
இப்போ மொத்தம் காலி ஆயிடுச்சா, போன் பண்ண சொல்லிட்டு வந்துட்டாரு.
உண்மை.
சரி சரி, இப்ப யார் யாருக்கு என்னென்ன போஸ்டிங்?
சரி பரவாயில்ல, ரெண்டு நீங்க தான் முடிவு பண்ணணும்.
இந்த நாட்டுக்கு மன்னர் மகாராணி தளபதி கருணாகா.
ஆ ஆ நானு எனக்கு வேணாடப்பா, தளபதி பதவி மட்டும் எனக்கு வேணாம்.
ஏன்? எதற்காக?
எவனா சண்டைக்கு வந்தா நம்ம போய் சண்டை போடணும், உத வாங்கின்னு வரணும். நமக்கு நேரத்துக்கு அதெல்லாம் வேணாம் வேணாம். இவ்வளோ நாள் வேலை செஞ்சில்ல, எனக்கு ஒரு 4 லட்ச ரூபாய் அக்கௌண்ட்டில் போடு, இல்லை கூகுள் பிள்ளைகள் அனுப்பு.
சரி. ஏய் ஏய் கலா,
என்னவா?
ஒரு 4 லட்ச ரூபாய்,
என்ன வார்த்தை கேட்கிறார்?
எவ்வளோ எவ்வளோ?
இன்னொரு 4 லட்ச ரூபா கூகுள் பிள்ளைகள் போட்டுரு.
4 லட்சம்லாம் போட முடியாது.
மோ இவ்வளோ வேலை செஞ்சுக்கிறமா, என்ன பண்ணா?
என்ன பண்ண?
உன்னை படிச்சதுன்னு உன்னை எடுத்துன்னு வந்து எவ்வளோ வேலை நான் வாங்கினேன். நான்
நான் நன்றி கட்ட பையன் நேற்று நான் 2 போண்டா 4 வாடை வாங்கி தரல.
போண்டா வேலைக்கா இவ்வளோ வேலை செஞ்சாமோ போமா, 4 லட்சம் போறீங்களா இல்லையா?
4 லட்சம்லாம் போட முடியாதுடா.
டேய் என்னடா சொல்றா? டேய் என்ன
என்ன டேய் டேய் டேய், என்ன டேய், என்ன
கலா என்ன உரைக்கிறாளோ அதுதான்.
டேய் தேவடியா, என்னடி தேவடியா?
டேய் டேய்
டேய் டேய் இங்கெல்லாம் டேய்
டேய், என்ன என்னடா
பார்த்தேன்.
தேவடியா என்ன அடி சொல்றியா தேவடியா?
அடிக்காத நீ.
டேய் 4 லட்சம் போறியா இல்லையா?
4 லட்சம் கிடையாதுடா. டே டே ஆறு பாரு ஆறு காசு மூஞ்சி, அம்மா சமத்தியான வீடு கடிச்சு மூஞ்சி, மெயின் ரோட்ல தேஞ்சு போன மூஞ்சி, டேயா மூஞ்சி.
போட மாட்டா. ஆயா பாத்தியா இவ்வளோ வேலை செஞ்சுனே, சொத்துல ஏதி குத்துனே, இந்த தேவடியா என்ன அனாதை ஆகிட்டா பாத்தியா?
டேய் டேய் நீ என்ன பண்றியா பண்ற? ஐயோ
இவளுக்காக இந்த இருக்கிறான் பாரு மந்திரவாதி, இவனுக்காக நான் எவ்வளோ வேலை செஞ்சேன். டேய் என்னடா அந்த பொண்ணு பேச்சு கேட்குறா?
கலா என்ன உரைக்கிறாளோ அதுதான்.
அப்படியா?
பெண்களுக்கு முக்கியத்துவம் இந்த உதவி சூரியபுரி நாட்டில்.
அவ்வளோதானே? சரிடா, நான் நேரம் வர சொல்ல உங்களை பார்த்துக்கிறேன்டா. டேய் போங்கடா.
உன்னால் என்னடா செய்ய முடியா?
போடா.
டேய் அந்த தேவடியால நம்புற
பெண்கள் தான் தமிழ்நாட்டின் கண்கள்.
அப்ப சொல்லி தாண்டா ஒவ்வொருத்தரும் அடிச்சு தேத்திங்கிறீங்க.
ஏய் ஒண்ணும் இல்லடா.
டேய் போங்கடா.
வாடா கலா, நான் சொல்வது போல் கச்சிதமாக முடித்து விட்டாய்.
ஆமா மாமா.
ஈரம் இருக்க வர இலைகள் உதிர்வதில்லை. இந்த கலா இருக்க வர என் நம்பிக்கை வீண் போவதில்லை.
ஐயோ அதுல எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது என்ன தெரியுமா?
என்ன கலா?
அந்த இளவரசனுக்கு மருந்து போட்டு மயக்கணும் பாரு, அந்த கேவனுக்கு மோத மருந்து போனடியே.
ஏ, என்னுடைய தகப்பனார் அவர்.
தகப்பனா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும் யாரா இருந்தாலும் மருந்து போடுவேன்.
கலா, இப்பொழுது என் மனம் சந்தோஷமாக இருக்கிறது.
ஆ உண்மையாவா?
எப்படி தெரியுமா?
சொல்லுங்க.
மழை பெய்தால் பூமிக்கு சந்தோஷம், சூரியன் உதித்தால் சந்திரனுக்கு சந்தோஷம், உணவை கண்டால் பசிக்கு சந்தோஷம். இந்த கலாவுக்கு I love you சொன்னால் சந்தோஷம். இப்போது உன் மனம் எப்படி இருக்கிறது?
மயக்கம் என்ன
ஆஹா,
மணி மாளிகைதான் கண்ணா, மயக்கம் என்ன மணி மாளிகைதான் கண்ணா, தயக்கம் என்ன சலனம் என்ன,
மயக்கம் என்ன?
காணிக்கைத்தான் கண்ணா, அன்பு காணிக்கைத்தான் கண்ணா.
கற்பனையில் வரும் கதைகளிலே கேட்டதுண்டு கண்ணா, என் காதலுக்கே வரும் காணிக்கைதான்
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைத்தான் கண்ணா. தயக்கம் என்ன இந்த சலனம் என்ன, அன்பு காணிக்கைத்தான் கண்ணா, அன்பு காணிக்கைத்தான் கண்ணா.
ஆ ஓ போட்டோ எடுப்பான்னு பாக்குறேன்.
தேவதை போலே நீ தேர் போலே ஒரு பொண்ணு எல்லது, தேவதை போலே நீ ஆடு.
பூவாடை வருமேனியிலே உன் புன்னகை இதழ்கள் விளையாட, கார்காலம் என விரித்த கூந்தல் கன்னத்தின் மீது கோலமிட, கைவளையும் மெய்விழியும் கட்டி அணைத்து கவி பாட,
அடே
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணி மாளிகைத்தார் கண்ணா. தயக்கம் என்ன இந்த சலனம் என்ன அன்பு காணிக்கைத்தான் கண்ணா, அன்பு காணிக்கைத்தான் கண்ணா.
அன்னத்தை தொட்ட
கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன், அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன்.
கன்னத்தில் இருக்கும் கிண்ணத்தை எடுத்து மது அருந்தாமல் விடமாட்டேன். உன்னை எல்லால் ஒரு ஆடை நான் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன். உள்ளம் இருப்பது உன்னிடமே, உயிர் போனாலும் தரமாட்டேன்.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணி மாளிகைத்தார் கண்ணா. தயக்கம் என்ன இந்த சலனம் என்ன அன்பு காணிக்கைத்தான் கண்ணா, அன்பு காணிக்கைத்தான் கண்ணா.
ஆண்டவா, எங்க அண்ணன் இருன்னு சொல்லிட்டு போனேன், வந்து பார்த்தா எங்க அண்ணனோட ஆளை காணோமே.
அம்மா அம்மா என்னவா இது?
ஐயோ
உனக்கு அம்மா அந்த நிலைமை? இந்த அரை மணிக்கு மருமலா வந்து உனக்கு இது போல ஆகி போச்சாம்மா. எல்லாம் அந்த மந்திரவாதி பண்ண வேலை தாம்மா. அவன் தான்மா எனக்கு தெரியும்.
அப்படியா?
அவன் நான் தான் இப்போ திருந்திட்டேன். அவனா கூட தான் இருந்தேன், நான் திருந்திட்டுமா, தப்பு பண்ணிட்டேன் நான்.
அப்படியா?
சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
ஐயோ,
ஆமா உங்க அண்ணன் எங்க?
எங்க அண்ணன் இதே இடத்துல இருன்னு சொல்லிட்டு போனேன், ஆளை காணோம்.
அந்த ஆள் ஆள் இல்லையா? சரி பரவாயில்ல இருக்கட்டும். இந்த அம்மா நாளை இங்குது, அங்கே வந்து நீர் உங்க அண்ணன் நான் போய் இட்டுன்னு வரேன். எங்கன்னா தேடி இட்டுன்னு வரேன்.
சரி ஐயா.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அதில் நீதி தேவனின் அரசாட்சி.
சாட்சி அது நீதி தேவனின் அரசாட்சி,
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அதில் நீதி தேவனின் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
கலரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
வயிற்று பூச்சி போய்க்குதுப்பா.
கடவுள் ஏன் கல்லானான்
மனக்கல்லாய் போன மனிதர்களாலே.
அதான்டா அதான்டா துப்பி கடாசரா நான் போகல ஒழுங்கு கிடக்குறா பாய்.
போலாம் போலாம் ரைட் போலாம். తెల్కనే వస్తానే హప్తలు మసకాయ
ஆ மசக்காயா
என்னது?
తెల్గని మసేని హప్తలు వస్తానా.
டேய் அப்படியா என்னடா மச்சாய் குச்சா கெச்சாயிட்ரா?
பைத்தியம்
என்னடா பாட்டு இது?
பைத்தியம் பைத்தியம்
யார் நானு பைத்தியம், இன்னொரு பைத்தியம் பைத்தியம் பாரு. டேய் நல்லா நான் தெத்தாடா.
பைத்தியம் யாரு?
ஆ டேய் நான் பைத்தியம் தான்.
பைத்தியம்.
சரி என்ன சாப்பாடு வேணுமா?
சாப்பாடு.
ஆ ஆ பாயில போயிட்டு.
பைத்தியம் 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 பைத்தியம்.
ஆ டேய் உன் சாப்பாடு வேணுமா?
சாப்பாடு சாப்பாடு.
சாப்பாடு வேணுமா? வேணுமா? என் பின்னாடியே வா, என் பின்னாடியே வா, வா வா வா.
తెల్కనే వస్తానా.
போசானா இதை போசானா.
அண்ணா, நீங்க எங்க இருக்கிறீங்களோ,
அம்மா ஐயோ நீ கூட இங்க தாங்கிறியம்மா.
உங்களை எப்பொழுது நான் பார்க்க போறேன்?
கண்ணு தெரியாதுங்க ஒரு நாட்டு இளவரசம்மா கண்ணு தெரியாத எல்லாம் அந்த மந்திரவாதி தான்.
என்னங்க செய்யறது?
உங்க அக்கால அவனை விடக்கூடாது.
அந்த பாவி தாய கண்ணா வைக்காங்க.
ஓ உங்க அண்ணி நான் கண்டுபிடிச்சா, உங்க அண்ணனை கண்டுபிடிச்சா, எல்லாரும் கண்டுபிடிச்சா, எல்லா அம்மா ஆலயத்தில் இருக்கிறாங்க.
எங்க இருக்காங்க?
வாங்க வாங்க போலாம், வாங்க போலாம்.
போங்க போலாம்.
வீணான பழி சுமத்தி என் மீது இப்பேற்பட்ட துன்பத்தை ஆளாகிவிட்டேன். நான் எதற்காக இருக்க வேண்டும் ஆண்டவா?
ஜபா இளவரசே மன்னிச்சிருப்பா, மன்னிச்சு.
என்னுடைய மனைவி எங்க இருக்கு?
அந்த தேவடியா என்ன இல்லாதலாம் கேட்டாப்பா, அந்த மந்திரவாதி இல்லாதலாம் கேட்டாம்மா. அவங்க பேர் சொல்லி எல்லாத்தையும் பண்ணிட்டு
ஆமா, நீ அவங்க கூட சுத்தி இருந்து எப்படி வந்த?
ஐயோ என்ன தேத்திட்டாங்கப்பா, தேத்திட்டாங்க.
நீ திருந்துட்டியா?
4 லட்ச ரூபாய் கேட்டேன், கொடுக்கல, திந்திட்டேன்.
4 லட்சம் ரூபாய் பணம் கேட்டே கொடுக்கல, திருந்துட்ட.
ஆமா அங்கே நின்றுட்டு இருப்புன்னு.
அப்ப கொடுத்திருந்தா ஏ என்னப்பா இது?
சரி அதை விடுப்பா, அதை விடுப்பா. இப்போ அவங்க ரெண்டு பேரும் இந்த நாட்டை முடி சூட்டிக்கு போறாங்களா, அது அப்புறமேட்டு இருக்கட்டும்.
ஆ சரி, என் மனைவி, என் தங்கச்சி
இப்போ உங்க சம்சாரம், அவங்க தங்கச்சி, அப்புறம் எல்லாரும் கண்டுபிடிச்சேன் நான்.
அப்படியே எங்க இருக்காங்க?
ஆமா எல்லாம் அம்மன் ஆலயத்தில் இருக்கிறாங்க.
அம்மன் ஆலயத்திலயா?
வா கோயிலுக்கு போலாம் வா.
அண்ணா, ஐயோ அண்ணா,
அண்ணா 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 எங்கண்ணா போனீங்க?
எங்கண்ணா போனீங்க?
உன்னை எங்கெல்லாம் தேடின
மா அண்ணா எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டான்.
பைத்தியம்.
அம்மா இந்த அம்மனு பாருங்க.
ஏ
ஆத்தா எதனா உங்களுக்கு ஒரு நல்ல வாக்கு சொல்றியாம்மா?
தாயே
மகளே, கலங்க வேண்டாம்.
நீங்கள் வணங்கும் ஆதிபராசக்தி பேசுகிறேன். ஏன் எதற்காக இப்படி கண் கலங்கிக் கொண்டிருக்கிறீர்கள்?
அம்மா,
அந்த மந்திரவாதியால் எல்லாரும் இந்நிலைக்கு ஆளாகிவிட்டீர்கள். இதற்கெல்லாம் காரணமே நான் தான்.
தாயே, நீயா?
நான் தான் என்றால் எப்படி தெரியுமா? அவன் என்னை நாடி வந்தான். நாட்டு மக்களுக்கு நல்வழி அளிப்பேன் என்று என்னிடத்தில் வரம் கேட்டான். நல்வழி அளிப்பேன் என்பதற்காக நானும் வரத்தை அளித்தேன். என்னவென்றால், என் சக்தியால் மந்திர கோலை ஒன்று படைத்தேன். அந்த மந்திர கோலால் என்ன செய்தாலும் அப்படியே பலிக்கும் என்பதனால் அவன் நன்மையை செய்யவில்லை. உங்கள் அனைவரையும் அரண்மனையும் அழிப்பதற்காக திட்டம் தீட்டினான். அது மட்டுமல்ல, பிறப்பு ஒன்று இருந்தால் இறப்பு ஒன்று இருக்கிறது அல்லவா? அவன் கையில் இருக்கக்கூடிய மந்திர கோலை அவனை விட்டு அகற்றினால், அவனை விட்டு விலகினால் அப்பொழுதே அவனுக்கு மரணம்.
அப்படியா?
எப்படியாகிலும் அவன் மந்திர கோலை நீங்கள் யாராகிலும் எடுத்துவிட்டால் அவன் மரணம் அடைந்து விடுவான். இது நிச்சயம், நிச்சயம், நிச்சயம் அடி.
அம்மா, ஆத்தா சொன்னது கேட்டீங்களா? நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க யார் வந்தாலும் எடுக்க முடியாது. அவன் எனக்கு பழக்கம், ஏதோ சண்டை போட்டு வந்துட்டான், மறுபடியும் போனா தம்முன்னு இருப்பான் அவன்.
அரண்மனைக்கு போலாம். அப்படியா?
நான் போய் எப்படின்னா அந்த மந்திர கோலை அவனுக்கு தெரியாது, எடுத்துறேன். அப்புறமேட்டு பார்க்கலாம். வாங்க, நீங்க கோயில் இருங்க, நான் வந்துடுறேன்.
கீழே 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 கீழே.